புதன் பகவான். புதனின் தோற்றம் பற்றிய முன்கதை சுருக்கத்தை ஏற்கனவே சந்திரன் வாழ்க்கையில் நாம் அறிவோம். சந்திரனுக்கும் தாராதேவிக்கும் பிறந்தவர் புதன். குருவின் மனைவியுடன் இக்குழந்தை வளர விரும்பாத குரு சந்திரனிடம் அக்குழந்தையை ஒப்படைத்தார். சந்திரனும் அக்குழந்தையை தன் இருபத்தி ஏழு மனைவிகளிடம் ஒப்படைக்க அவர்களில் ரோகிணி மற்றும் கார்த்திகை மட்டுமே அதிக அளவில் அவர்களில் ரோகிணி மற்றும் கார்த்திகை மட்டுமே அதிக அன்புடன் வளர்க்க மற்ற மனைவிகளாலும் தட்ச பிரஜாபதியாலும் சந்திரன் அடைந்த சாபங்களும் சிவபெருமானால் சந்திரன் மோட்சமும் அடைந்தார். ரோகிணி கார்த்திகை இருவரும் புதனை அன்புடன் வளர்க்க ரோகிணியிடம் மட்டும் புதன் அதிக அன்பு கொண்டார். காலங்கள் கடந்து ஓடின. குழந்தையாக இருந்த புதன் வளர்ந்து வாலிபர் ஆனார். தந்தையை வெறுத்தல். வாலிப வாலிப பருவத்தை அடைந்த புதன் தன் பிறப்பை பற்றி அறிந்ததும் தந்தையை வெறுத்தார். தந்தையினால் இதுவரை அனுபவித்த ஆதரவை வெறுத்து இருப்பிடத்தை விட்டு வெளியேறி ஆசிரம வாழ்க்கையை வாழ முடிவெடுத்தார். இமயமலை சாரலில் உள்ள வனத்தை அடைந்து அங்கு தனக்கென்று ஒரு ஆசிரமத்தை அமைத்தார். குருவில்லாமல் பல கலைகளை கற்று தேர்ச்சி பெற முடிவெடுத்தார். காரணம், தன் பிறப்பில் தந்தையான சந்திரன் மற்றும் குருவின் மனைவி தாராதேவி செய்த தவறினால் குருவினை வெறுத்தார். குரு இல்லாமல் சில கலைகளை கற்ற புதன் பல கலைகளை கற்க முடியாமல் தவித்தார். தவம் புரிதல். பல கலைகளை குருவின் உதவி இல்லாமல் கற்க வேண்டுமாயின் இறைவனின் அருள் வேண்டும் என எண்ணிய புதன் நாராயணனை நோக்கி தவம் இருந்தார். பல இன்னல்களை கடந்து தவம் புரிந்த புதனின் தவத்தைக் கண்டு நாராயணன் அவர் முன் தோன்றி அவருக்கு அருள் பாவித்தார். இமயமலை அடிவாரத்தில் கௌரி தடாகம் என்ற இடத்தில் தனது ஆசிரமத்தை அமைத்து நாராயணன் அருளால் குருவே இல்லாமல் சகல கலைகளையும் புதன் கற்றுத் தேர்ந்தார். கலைகளால் பல உயரத்தை அடைந்த புதன் பிறப்பால் பல அவமானங்களை சந்தித்த புதன் தன் தந்தையான சந்திரனுக்கு பின்னால் தனக்கு வரவேண்டிய அனைத்து அரச பதவிகளையும் துறந்து ஆசிரம வாழ்க்கையை மேற்கொண்டார். சாபம் பெறுதல். புதன் தன் தந்தையான சந்திரனை வெறுத்து ஒதுக்கினாலும் பதவிகள் துறந்து ஆசிரம வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சந்திரனின் அழகில் பாதியை சந்திரனின் அழகில் பாதியை கொண்டவராக இருந்தார். சகல கலைகளையும் கற்று அழகிய அழகிய உருவமைப்பை கொண்ட புதனை கண்ட தேவமாதர்களில் ஒருவர் அவரிடம் தன் மனதை பறிகொடுத்து தன்னை ஏற்றுக்கொண்டு தனக்கு இன்பத்தை அளிக்குமாறு வேண்டினாள்.
தன் பிறப்பினால் ஏற்பட்ட அவமானங்களை இனி எந்த ஒரு குழந்தையும் அனுபவிக்க கூடாது என்று எண்ணி அந்த தேவமாதர் எவ்வளவு வற்புறுத்தியும் மனம் இறங்காமல் இருந்தார் புதன். வேண்டுகோள் விடுத்த தேவலோக மாதுவை புறக்கணித்ததால் கோபம் கொண்ட தேவலோக மாது புதனை இனி அலியாக போகும்படி சாபமிட்டாள். எந்த தவறும் செய்யாத தவறு நடந்து விடக்கூடாது என எண்ணி தனியாக ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்த எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய தண்டனை என எண்ணி வருந்திய புதன் நாராயணனை சந்தித்து முறையிட எண்ணினார். நாராயணனை காணல். நாராயணனை கண்ட புதன் நடந்த அனைத்து விஷயங்களையும் கூறினார். தேவமாதர் விட்ட சாபத்தில் இருந்து நிவர்த்தியாகும் பரிகாரத்தை கேட்டார். நாராயணன் நடந்த அனைத்தையும் அறிந்த பின் புதனுக்கு உதவினால் எந்த சிறப்பும் பெருமையும் இருக்காது என எண்ணிய நாராயணன் புதனை சிவனிடம் சரணடைய சொன்னார். ஏனெனில் புதன் நாராயணனின் அம்சம் ஆவார். தன் அம்சத்திற்கு தானே உதவுவது சிறப்பல்ல என எண்ணினார். சிவபெருமானை காணல். நாராயணன் கூறிய அறிவுரைப்படி புதன் சிவபெருமானை காண விரும்பினார். சிவபெருமானை கண்டதும் வணங்கி தனக்கு ஏற்பட்ட நிலையினை கூறி தனக்கு விமோச்சனம் அளிக்குமாறு பணிவுடன் கேட்டார். சிவபெருமான் புதன் விஷ்ணுவின் அம்சம் என்பதையும் புதனின் பிறப்பு அவசியத்தையும் உணர்ந்து அவருக்கு சாப விமோச்சனம் வழங்கினார். சாப விமோச்சனம் பெறல். சோழ நாட்டில் உள்ள திருவெண்காடு ஸ்தலத்தில் உள்ள மூன்று குளங்களில் நீராடி அங்கு வீற்றிருக்கும் தன்னையும் தேவியையும் பூஜை செய்து வந்தால் சாப விமோச்சனம் பெறுவாய் என்று அருள் புரிந்தார். சிவபெருமானின் அறிவுரைப்படி புதனும் திருவெண்காடு சென்று அம்மையையும் அப்பனையும் வணங்கி சாப விமோச்சனம் பெற்றார். இதனால் புதன் அலி எனும் சாபம் நீக்கி தன் சுப உருவத்தை அடை பெற்றார். சாபம் நீங்கிய புதன் திரும்பவும் ஆசிரம வாழ்க்கையை மேற்கொண்டு வாழ்ந்து வந்தார். சூரியனின் புத்திரனான வைவஸ்தமனு புத்திரர்கள் இல்லாமல் நீண்ட காலமாக வேதனைப்பட்டு கொண்டிருந்தார். வசிஷ்ட மகரிஷியின் ஆலோசனைப்படி புத்திர காமேஷ்டி யாகம் செய்தார். புத்திர காமேஷ்டி யாகத்தின் பயனாக பத்து புத்திரர்களை உருவாக்கினார்கள். பத்து புத்திரர்களில் இளன் என்பவர் மூத்தோர். வைவஸ்தனு இளன் இளனுக்கு பட்டம் சூட்டி அரசனாக்கிவிட்டு தவம் புரிய காட்டிற்கு சென்று விட்டார். இளன் பெண்ணாக மாறல். அரசனாக பின் இளன் திக்விஜயம் மேற்கொண்டார். விஜயத்தின் போது புதனின் ஆசிரமத்திற்கு அருகில் உள்ள பார்வதி தடாகம் என்னும் குளத்தில் நீராடினார். நீராடிவிட்டு குளத்தை விட்டு மேலே வரும்போது அவருடைய ஆண் உருவம் பெண் உருவமாகவும் அவருடன் வந்த ஆண் குதிரை பெண் குதிரையாகவும் மாறியது. இதை கண்ட இளன் அதிர்ச்சி அடைந்தார். இதற்கான காரணத்தை விசாரிக்க அங்கும் இங்கும் உலாவினார். ஒரு வழியாக அந்த காட்டில் புகன் புதன் தங்கியிருந்த ஆசிரமத்தை கண்டு புதனிடம் நடந்த அனைத்து நிகழ்வுகளையும் கூறினார். உருவ மாற்றத்திற்கான காரணம் கூறல்.
உருவ மாற்றத்திற்கான காரணம் அறிதல். இளம் கூறியதை கேட்ட புதன் இளனை அமைதிப்படுத்தி உபசரித்தார். அவர் அமைதி நிலைக்கு வந்த பின் காரணத்தை கூற ஆரம்பித்தார் இளன். தாங்கள் நீராடிய இடம் பார்வதி தேவியும் பரமேஸ்வரனும் நீராடும் இடமாகிய பார்வதி தடாகம் ஆகும். சிவபெருமானையும் தேவியையும் காண செல்லும் மகரிஷிகள் மற்றும் முனிவர்கள் அங்கு அவர்கள் இல்லை எனில் நீராடும் இடத்திற்கு வந்து விடுகின்றனர். இவர்களின் வருகையால் பெண்ணாகிய தனக்கும் சிவபெருமானுக்கும் கிடைக்கின்ற தனிமை பாதிக்கப்படுவதால் தடாகத்தில் நுழைந்து காசு காசு தூரத்தை கடந்த எந்த ஆளாக இருந்தால் எந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக மாற வேண்டும் என தேவி சாபமிட்டார். நீங்கள் அந்த தடாகத்திற்கு சென்றது மட்டுமல்லாமல் நீராடிவிட்டு வந்துள்ளீர்கள். தேவியின் சாபத்தின் காரணமாக ஆணாக இருந்த நீங்களும் தங்கள் குதிரையையும் பெண்ணாக மாறி மாற்றியுள்ளீர்கள் என்று கூறினார் புதன். பின் இளன் இந்த சாபத்தில் இருந்து விமோச்சனம் அடைந்து மீண்டும் என் பழைய உருவத்தை அடைய ஏதாவது வழி இருக்கிறதா என்று புதனிடம் கேட்கிறார். இதற்கு எந்த பரிகாரமும் இல்லை என்று கூறுகிறார் புதன். இதை கேட்ட இளன் மனம் வருந்துகிறார். தான் பெற்ற சாபத்திலிருந்து விடுபட வழி எதுவும் இல்லை என்று அறிந்ததும் இனி தன்னுடைய ராஜ்யத்திற்கு சென்று நான் தான் இளன் என்று கூறினால் யார் நம்புவார்கள்? அனைவரும் என்னை ஏளனமாகத்தான் பேசுவார்கள். இனி என்னுடைய வாழ்க்கையில் இந்த பெண் உருவம் மட்டுமே நிலையானது என்று இளன் கவலையடைந்தார். மறுமுனையில் பிற தேசங்களை சுற்றி பார்க்க சென்ற அரசனை காணவில்லை என்று எல்லா திசைகளிலும் ஆட்களை அனுப்பி தேட ஆரம்பித்தனர். காதல் அரும்புதல். பெண்ணாக மாறிய இளன் வேறு எங்கும் செல்ல முடியாத நிலையில் புதனின் ஆசிரமத்திலேயே தங்கினாள். பெண்ணாக மாறிய இளனிடம் ஆணின் தன்மைகள் குறித்து பெண் பெண்மைக்கு உரிய தன்மைகள் அதிகமாயின. புதனின் ஆசிரமத்தில் புதனுடைய இரு புதனுடைய இருந்தாள் இளன். புதன் பயிற்சிகளை மேற்கொள்ளும்போது புதனின் தேக உறுதியையும் அழகினையும் கண்டு புதனின் மீது காதல் காதல் வாய்ப்பட ஆரம்பித்தாள் இளன். எல்லா திசைகளிலும் சென்று அரசனை தேட சென்றவர்கள் இளன் இல்லாமல் திரும்பியதைக் கண்டு மனம் வருந்தினார்கள் இளனின் குடும்பத்தினர். பின் வசிஷ்ட மகரிஷியின் சென்று தேச பிராயணம் மேற்கொண்ட இளன் இன்னும் திரும்பவில்லை என்றும் அவரிடமிருந்து எந்த தவ தகவலும் வரவில்லை என்றும் கூறினார்கள். மேலும் இளனை தேட சென்றவர்களும் சரியான தகவல்கள் கிடைக்கவில்லை என தங்களின் மன வருத்தத்தை கூறினார்கள் இளனின் குடும்பத்தினர். பின்னர் வசிஷ்ட மகரிஷி தனக்கு தெரிந்த பிரமுகர்களிடம் சொல்லி தேட சொல்கிறேன் என்று ஆறுதல் கூறி இளனின் குடும்பத்தினரை வழி அனுப்பி வைத்தார். காதல் வெல்லுதல்.
புதனின் மீது ஏற்பட்ட காதலை மறைக்க முடியாமல் பெண்ணாக மாறிய இளன் தவித்தார். ஒரு நிலையில் தன்னுடைய காதலை புதனிடம் இளன் கூறினாள். அதை கேட்ட புதன் திகைத்து போனார். தன் சாபத்தையும் தன்னால் பிறந்த தன்னால் பிறந்த தேசத்திற்கும் செல்ல முடியாத அல்ல நிலையில் தங்கள் முன் எதுவும் இல்லாத நிராயுதபாணியாக நிற்கிறேன். இனி நீங்களும் சரியான பதிலை கூறவில்லை எனில் நான் வாழ்வதைக் காட்டிலும் மடிவதே சிறப்பு என கூறினாள் இளன். யாரும் இல்லாமல் தன்னந்தனியாக வாழ்ந்து வந்த புதன் சாபத்தினால் பெண்ணாக மாறிய இளனுக்கு இடமளித்து தன்னுடன் வாழ வாழ வைத்தார். பெண்ணாக மாறிய இளனுக்கு அன்பையும் ஆதரவையும் அளித்தார் புதன். இளனின் மனதில் இருந்த எண்ணங்களை சொன்ன பிறகு தன்னிடம் அடைக்கலம் என்று வந்தவரை இல்லை என்று கூறி அனுப்புவது சந்திரிய சத்திரிய தர்மம் ஆகாது என எண்ணி இளனின் காதலை ஏற்றுக்கொண்டு இளனுக்கு இலை என பெயர் சூட்டி காந்தர்வ முறைப்படி திருமணம் செய்து வாழ்ந்தார். காந்தர்வ திருமணம் என்பது பெற்றோர்களின் உதவியின்றி தன் சுய விருப்பத்திற்கேற்ற துணையை தேடிக்கொண்டு கல்யாணம் செய்து கொள்வதாகும். அரசனை காணுதல். வசிஷ்ட மகரிஷி இளனை பல இடங்களில் தேடி இறுதியில் புதனின் ஆசிரமத்தில் இளன் இலை என்ற பெயரில் வாழ்வதாக அறிந்து அங்கு செல்கிறார். அங்கு அவர் கண்ட காட்சி அவரை அதிர்ச்சியடைய வைத்தது. இளன் என்ற ஆண் முழு பெண்ணாக இலையாக வாழ்வதைக் கண்டு மனம் வருந்தினார் மகரிஷி. இலை மகரிஷியை கண்டதும் வணங்கி தான் யார் என்பதையும் இந்த நிலைய நிலைக்கான காரணத்தையும் கூறினார் கூறினாள். பின் தன்னுடைய காந்தர்வ திருமணத்தை பற்றியும் கூறுகிறாள். இளனுக்கு ஏற்பட்டதை அறிந்து மனம் வருந்துகிறார் மகரிஷி. பின் இந்த சாபத்திலிருந்து நீங்க சிவபெருமானை நோக்கி தவம் இருக்க சொல்லி வரி அறிவுறுத்தினார். மகரிஷியின் வழிகாட்டலின்படி சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறார் இலை. இலை மேற்கொண்ட கடுமையான தவத்தின் பலனாக சிவபெருமான் அவருக்கு காட்சியளிக்கிறார். பின் சிவபெருமான் தனக்கு ஏற்பட்ட நிலையையும் அதிலிருந்து சு சாப விமோசனம் அளிக்கும்படியும் பணிந்து வணங்குகிறார் இலை. அதற்கு சிவபெருமான் பார்வதேவி அளித்த சாபத்தை என்னால் நீக்க முடியாது. ஆனால் நீ மேற்கொண்ட தவத்திற்கு பலனாக ஒரு வருடம் ஆணாகவும் ஒரு வருடம் பெண்ணாகவும் இருப்பாய் என வரமளிக்கிறார். சந்திரகுலம் தென் தோன்றல். சிவபெருமானின் வரத்தால் ஒரு வருடம் நாடாளும் அரசனாகவும் ஒரு வருடம் புதனின் மனைவியாகவும் வாழ்கிறாள் இளன் என்னும் இலை. இந்நிலையில் புதனுக்கும் இலைக்கும் புரூரவன் என்ற மகன் பிறக்கின்றான். புதனின் வாரிசான புரூரவன் சந்திர குலத்தில் வாரிசாகி அரசுரிமை பெற்று பல ஹேமங்களையும் அசுவமேத யாகத்தையும் செய்து சக்கரவர்த்தியாகி தேவேந்திரனுக்கு இணையான வலிமையையும் கௌரவத்தையும் பெறுகிறார். நவகிரகத்தில் இணைதல். புதன் மேலும் கடுதவம் புரிந்து நவகிரக பரிபாலனத்தில் இணைகிறார். மேலும் குருவே இல்லாமல் பல கலைகளை கற்றதாலும் ஆய கலைகள் அறுபத்தி நான்கின் நான்கினுக்கும் அதிபதியாக உயர்வான இடத்தை அறிகிறார். பிறப்பில் தாழ்வுகள் மற்றும் களங்கம் இருந்தாலும் தன்னுடைய முயற்சியால் பல கலைகளை கற்று இன்று கலைகளுக்கு அதிபதியாக உள்ள புதனை வணங்கி நாமும் அழிந்ததுக்கும் அழியா பல கலைகளை கரி கற்போம்.